ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் சரணம். நான் ஆந்திர பிரதேசத்தின் ஏலூரைச் சேர்ந்த லக்ஷ்மி. என் கணவர் எலுமிச்சம்பழம் ஏற்றுமதி தொழில் நடத்துகிறார். இந்த தொழிலில் தினமும் லட்சக்கணக்கான ரூபாய் பரிமாற்றம் செய்யப்படும். நாங்கள் தினமும் கொல்கத்தா மற்றும் பிற இடங்களுக்கு எலுமிச்சையை ஏற்றுமதி செய்வோம். என் கணவர் இருப்பினும் எதிர்பாராத விதமாக 2 நாட்களுக்கு கொல்கத்தாவிற்கு எலுமிச்சையை விநியோகம் செய்ய மறுத்துவிட்டார். அவர் வணிக வாடிக்கையாளர்களிடம் எலுமிச்சையை கொல்கத்தாவிற்கு ஏற்றுமதி செய்வதற்கு பதிலாக உள்ளூர் சந்தைக்கு அனுப்புவதாக தெரிவித்தார். அந்த நேரத்தில் பெய்த கனமழை மற்றும் வெள்ளம் காரணமாக கொல்கத்தாவிற்கு பொருட்களை அனுப்பிய பிற வணிகங்களுக்கு குறிப்பிடத்தக்க இழப்பு ஏற்பட்டது. எலுமிச்சையை கொல்கத்தாவிற்கு அனுப்பியிருந்தால் அந்த 2 நாட்களில் குறைந்தது ரூபாய் 80 லட்சத்தை இழந்திருக்கலாம். ஸ்ரீ அம்மா பகவான் என் கணவர் கொல்கத்தாவிற்கு எலுமிச்சையை ஏற்றுமதி செய்ய வேண்டாம் என்று சரியான நேரத்தில் வழிகாட்டியதன் மூலம் எங்கள் நிறுவனத்தை ரூபாய் 80 லட்சம் இழப்பிலிருந்து காப்பாற்றினார். ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் எங்கள் நிறுவனத்தை நஷ்டத்திலிருந்து பாதுகாத்து எங்கள் வாழ்க்கை மற்றும் எங்கள் வணிகம் ஆகிய இரண்டையும் உள்ளடக்கிய ரக்ஷண கவச்சத்தை எங்களுக்கு தந்ததற்காக மிக்க நன்றி. நஷ்டத்தில் இருந்து எங்களை காத்து எங்கள் வாழ்வில் மகத்தான அருளையும் மிகுதியையும் கொண்டு வந்த ஸ்ரீ அம்மா பகவானுக்கு நாங்கள் மிகவும் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம். அனந்த கோடி பாத பிரணாமங்கள் ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான். ஜெய் போலோ ஐஸ்வர்ய பிரதாதா ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் கி ஜெய். எப்போதும் நன்றியுடன் லக்ஷ்மி, ஏலூர், ஆந்திர பிரதேசம்.